Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அதிசயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தற்போது தமிழ் மாதத்தில் 8வது மாதமான கார்த்திகை மாதமானது நடந்துகிட்ருக்கு. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், இது ஒரு விசேஷமான மாதம்னு. இந்த மாதத்துடைய விசேஷம் என்னன்னா கார்த்திகை தீபம். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி வரக்கூடிய நட்சத்திர நாளில் தீபமானது கொண்டாடப்படும். அக்னித்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதுக்கு பின்னாடி அனைத்து வீடுகள்லையும் தீபம் ஏற்றப்படும். ஸோ தீபம் அப்படின்னாவே வந்து அந்த திருவிழா திருவண்ணாமலையில் ரொம்ப விமர்சையாக நடக்கும். அக்னித்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலையுடைய மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுவது பார்க்கறது அந்த சாட்சாத் சிவனையே வந்து பார்க்குற மாதிரி. ஸோ இது ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகை. ஸோ இப்போ திருவண்ணாமலையில் அதற்கான ஏற்பாடுகள் ரொம்ப சிறப்பான முறையில் நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த வருடமும் தீப திருநாளுக்காக கோவிலில் ஏற்பாடுகள் பலமாக செய்யப்பட்டுருக்கு. இந்த நிலையில் இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் ஒரு அதிசயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி திருவண்ணாமலை கோவிலுக்கு ஒரு முறை பேர் ஆபத்து வந்து வர இருந்திருக்கு. அந்த வர இருந்த பேர் ஆபத்தை இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை கண்டு அதை எதிர்கொண்டு அதை சரி செய்திருக்கிறாரு. இந்த ஒரு உண்மை சம்பவம் நடந்திருக்கு. இந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ திருவண்ணாமலையில் இந்த அதிசயம் நடந்ததை தெரியாதவங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அண்ணாமலையாருடைய சக்தி என்னங்கிறது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அண்ணாமலையாருடைய தீபத்தை பார்க்கறது அதனால் எந்த அளவுக்கு புண்ணியங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ திருவண்ணாமலை கோவிலுக்கு வர இருந்த ஆபத்தை எப்படி அண்ணாமலையார் தகர்த்தெறிந்தார் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இப்போ நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அதே சமயம் நமக்கு இதை கேட்டது வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தையும் கொடுக்கும். அதனால் வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேங்கிற அந்த அதிசயத்தை நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி சிவன் கோவில்கள்லேயே அனைத்து நந்திகளுக்கும் இடக்காலை மடக்கி வலக்காலை முன்வைத்து அமர்ந்திருக்கிறது நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்க முடியும். ஆனால் இந்த அண்ணாமலையார் கோவிலில் மட்டும் பெரிய நந்தி பார்த்திங்கன்னா வலக்காலை மடக்கி இடக்காலை முன்வைத்து அமர்ந்திருப்பார். அதாவது நம்ம திருவண்ணாமலை விட்டுட்டு மற்ற சிவாலயங்களில் பார்த்தா அனைத்து நந்திகளுமே இடக்கால மடக்கி வலக்கால தான் முன்வைத்து அமர்ந்திருக்கும். ஆனால் இந்த அண்ணாமலையார் கோவிலில் மட்டும் பெரிய நந்தி வலக்கால மடக்கி இடக்கால முன்வைத்து அமர்ந்திருக்கும்.
இவர் இப்படி அமர்ந்திருப்பதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாறு ஒளிந்திருக்கு. அந்த அதிசயத்தை தான் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். வாருங்க, அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் வேணால் மற்ற சிவன் கோவிலில் போய் பாருங்களேன், நந்தி எப்படி இருக்கும்னு. நந்தி இடக்கால மடக்கி வடக்கால முன்வைத்து அமர்ந்திருக்கும். ஆனால் இதே திருவண்ணாமலையில் பெரிய நந்தி வந்து பாருங்கள், அந்த ஒரு நந்தி வந்து வலக்கால மடக்கி இடக்கால முன்வைத்து அமர்ந்திருக்கும். ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த முக்கியமான ரகசியத்தை தான் நான் சொல்ல போகிறேன். முகலாயர்கள் காலத்தில் நம்ம அண்ணாமலையார் கோவிலுக்கு ஒரு பேராபத்து வந்தது. அதனை அண்ணாமலையாரே தன் பக்தனான விரகிய முனிவருடைய வாயிலாக அதை எதிர்கொண்டார். முகலாயர் காலத்தில் திருவண்ணாமலை வந்த முகலாய அரசன் ஒருவன் கோவிலை சிதைக்க எண்ணினான். அப்பொழுது கோவில் அருகில் 5 சிவபக்தர்கள் ஒரு காளை மாட்டினை வழிபட்டு அதனை பல்லக்கில் சுமந்து சென்று வழிபட்டனர். அரசன், நாங்கள் வெட்டி சாப்பிடும் காளைகளை நீங்க தலையில் வைத்து வணங்குவதா என கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த ஐவர், நம் இறைவன் சிவபெருமானுடைய வாகனம், அவரை சுமப்பவரை நாங்கள் சுமப்பது பெரும் பாக்கியம் என்று அந்த ஐவர் கூறியிருக்கிறாங்க. அதற்கு அரசன், உம் சிவன் இந்த அண்ணாமலையார் உண்மையிலேயே சக்தி உடையவராக இருந்தால் நான் இந்த மாட்டை இரண்டாக வெட்டிக்கிறேன், வந்து சேர்த்து வைத்து உயிர் கொடுக்க சொல் என்று கூறி கேலி செய்துவிட்டு அந்த இடத்துல அந்த மாட்டை வெட்டி இருக்கிறார். உடனே பதறிய ஐவரும் அண்ணாமலையாரிடம் முறையிட அண்ணாமலையார் அசிரியையாய் வடக்கே என் ஆத்ம பக்தன் ஒருவன் நமச்சிவாயா என செபித்து கொண்டிருக்கிறான், அவனை தேடி இங்கு அழைத்து வாருங்கள் என்றார். உடனே அந்த சத்தத்தை கேட்டு அவ்விடம் சென்ற ஐவரும் 15 வயது பாலகனை கண்டனர். ஐவரும் இச்சிறு பாலகனா பக்தன் என ஏளனம் செய்தபோது அருகே காட்டிலிருந்து புலி ஒன்று ஐவரையும் தாக்க முற்பட்டது. அச்சிறு பாலகன் தன் புலியை வந்து நமசிவாயா என்று மந்திரம் கூறி வென்று அவர்களை காப்பாற்றினார். அதாவது கேலி செய்த அந்த ஐவரையுமே புலிகிட்ட இருந்து அந்த சிறுவர் பாலகர் வந்து ஓம் நமசிவாயா எனும் மந்திரத்தை கூறி காப்பாத்திருக்கிறாரு. ஸோ அந்த சிறுவருக்கு உண்டான சக்தி இதிலிருந்தே தெரிஞ்சுக்கிட்டாங்க அந்த ஐவரோ. ஐவரும் நடந்ததை கூறி அச்சிறு பாலகனை அழைத்து கோவிலுக்கு சென்றிருக்கிறாங்க. அண்ணாமலையார் கோவிலை வந்தடைந்த சிறுவன் அந்த இடத்தை பார்த்துட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மாட்டனை இரண்டாய் இணைத்து உயிர் கொடுப்பதாக கூறியிருக்கிறான். அதை கேட்ட அரசன் இது எப்படி சாத்தியம் என்று ஏளனம் செய்திருக்கிறார். அந்த சிறுவன் அதை கண்டு கொள்ளாமல் அண்ணாமலையாருடைய மூலஸ்தானம் சென்று நமசிவாயா என்னும் இந்த மந்திரத்தை கூறி அந்த மாட்டினை இணைத்து உயிர் பெற செய்தார். இதை பார்த்த உடனே அரசன் ஆச்சரியப்பட்டுட்டு திரும்ப அதை நம்ப மறுத்துட்டான். அதை நம்ப மறுத்த முகலாய அரசன் நீ ஏதோ சித்து வேலை செய்கிறாய் என கூறி சிறுவனை நம்ப மறுத்தான். சரி, மற்றொரு வாய்ப்பு, நீ வென்றால் இந்த கோவிலை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று அந்த சிறுவன்கிட்ட மன்னன் கூறியிருக்கிறார். நான் வென்றால் இந்த கோவிலை எடுத்து விடுவேன் என கூறியிருக்கிறான். அதற்கும் சளைக்காத அச்சிறு பாலகன் அண்ணாமலையான் மேல் வைத்த நம்பிக்கையில் போட்டிக்கு மன்னனிடம் சம்மதித்தான். அரசன் தற்போது ஒரு தட்டு நிறைய மாமிசத்தை அண்ணாமலையாருக்கு படையுங்க, அவருக்கு சக்தி இருந்தால் அது பூவாக மாறட்டும் என கூறினான். அவன் ஆணைப்படி வீரர்கள் மாமிசத்தை படைக்க முற்பட்டனர். அண்ணாமலையார் அருகே மாமிசம் வைத்ததும் மாமிசம் பூக்களாக மாறியது. அதில் பலரக பூக்களும் தட்டு முழுவதும் நிரம்பி வழிந்தது. இதனை கண்ட ஐவரும் பாலகனும் ஓம் நமசிவாயா, அண்ணாமலைக்கு அரோகரா என போற்றி பேரானந்தம் அடைந்தனர். இதனையும் நம்பாத அரசன் கடைசியாக ஒரு போட்டி, நம் பெரிய நந்தியை பார்த்து இந்த உயிரில்லாத இந்த நந்திக்கு உயிர் கொடுத்து காலை மாற்றி மடித்து வைத்து உட்கார்ந்து விட்டால் உங்கள் அண்ணாமலையாரை வணங்கி இக்கோவிலை சிதைக்கக்கூடிய முயற்சியை கொள்ளையடித்த நகைகளையும் அண்ணாமலையாரிடமே ஒப்படைத்து விட்டு செல்கிறேன் என்று மன்னன் கடைசியாக கூறினார். ஸோ உடனே நமசிவாய மந்திரம் கூறிய அப்பாலகனும் ஐவரும் அண்ணாமலையாரிடம் நம் பெரிய நந்திக்கு உயிரூட்டமாறு வேண்டினர். கருணை கடல் அல்லவா நம் அண்ணாமலையார். உடனே நம் பெரிய நந்திக்கு உயிர் கொடுத்து கால் மாற்றி மடக்கி வைக்க உத்தரவிட்டார். அன்று முதல் நம்ம அண்ணாமலையார் கோவிலில் பெரிய நந்தி மட்டும் வலது காலை மடித்து இடது காலை முன்வைத்து அண்ணாமலையாரை வணங்கி இருக்கிறது. அரசனும் அண்ணாமலையான வணங்கி அனைத்தையும் ஒப்படைத்துவிட்டு அந்த இடத்திலிருந்து சென்று விட்டான். அன்று அங்கு வந்த பாலகன்தான் இன்று விரகிய முனிவர் என அழைக்கப்படுகிறார். அவர் வாழ்ந்த ஊர் சீதந்தல் எனும் கிராமம். இக்கிராமம் வடக்கே இருப்பதாலேயே நந்தியும் வடக்கு பக்கம் முகம் லேசாக திருப்பி காணப்படுது. அவர் நினைவாக இங்கு அவருக்கு கோவில் எழுப்பப்பட்டு மடமும் செயல்பட்டு வருகிறது. ஸோ இதுதான் திருவண்ணாமலையில் அந்த நந்தி கால் மாற்றி அமைந்த அதிசயம். ஸோ திருவண்ணாமலை கோவிலுக்கு வந்த பேராபத்தை அண்ணாமலையாரை எதிர்கொண்ட உண்மை சம்பவம் இப்போ நான் உங்களுக்கு சொன்ன இந்த கதன் மூலிமா தெரிஞ்சிருக்கோம். இது ஆக்சுவலி நீங்கள் கதைன்னு நினச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் கதை தான். ஆனால் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அதிசயத்தை உணர்ந்தாதான் கண்டிப்பாக வந்து அண்ணாமலையாரை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். நின்ற இடத்திலேயே நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு சிறப்பு தலமாக விளங்கக்கூடிய ஒரு தலம் அண்ணாமலையார் கோவில். ஸோ அண்ணாமலையார் கோவிலில் தீப திருவிழா வரக்கூடிய டைமில் இந்த அதிசயத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் அண்ணாமலையாருடைய அதிசயத்தை ஷேர் பண்ணேன். இந்த அதிசயத்தை தெரிஞ்ச அத்தனை பேருக்குமே அண்ணாமலையாருடைய கோவிலுக்கு போகணும்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். இல்லையா வீட்டில் இருந்தே வந்து நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அண்ணாமலையாரை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. இல்லைனா கமெண்டில் ஓம் நம சிவாயா எனும் மந்திரத்தை டைப் ஆவது பண்ணுங்க.
இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நிச்சயமாக அந்த மந்திரத்தை நாம் டைப் பண்ணுறதன் மூலியமாகவே ஒரு பெரும் புண்ணியம் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த அதிசயத்தை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த அதிசயத்தை பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.